விமான நிலையத்துல சமஸ்கிருதம் இடம்பெற்றிருக்கிறதா ஒரு குற்றச்சாட்டு.
அதாவது என்னன்னா, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், தமிழ் இருக்கு, ஆங்கிலம் இருக்கு. சரி, வடநாட்டுல இருந்து சில பேர் வர்றாங்க, நம்ம ஆங்கிலம் தமிழ் தெரியாதவங்களுக்கு சரி ஹிந்தி இருக்கு, சரி இருக்கு. ஆனா சமஸ்கிருதத்துக்கு என்ன அவசியம்? மொத்தம் நம்மளுடைய இந்திய நாட்டிலேயே மொத்தம் சமஸ்கிருதம் தெரிஞ்ச பேர் பாத்தீங்கன்னா ஒரு 1000 பேர் இருப்பாங்க. அந்த 1000 பேர் தான் இருப்பாங்க. இது வந்து தேவையில்லாத ஒரு சர்ச்சையை உருவாக்குறதுக்காண்டி தான். இப்போ நம்ம சமஸ்கிருதம் அதை வச்ச பிறகு தமிழ்நாட்டு அரசியல் தலைவர் நம்ம எல்லாம் வந்து அதை கண்டிச்சு பேசுறோம். உடனே அதை எடுத்து அதை டிரான்ஸ்லேட் பண்ணி சோசியல் மீடியால வட இந்தியால அதை பரப்புறாங்க. அதாவது இந்திய தமிழ், அதாவது தமிழகத்தை சார்ந்தவர்கள் இவங்க இந்துக்களுக்கு எதிரிகள், ஏன்னா வந்து உடனே மதத்துக்குள்ள போயிடுறாங்க. அது இது ஒரு மதவாத அரசியலுக்குள்ள போறதுக்காண்டி தான் அங்க சமஸ்கிருதத்தை வச்சிருக்க, தேவையில்லாத விஷயம் அது.
அண்ணா, இந்த பாஜக மாநில துணைத் தலைவர் KP Ramalingam MP வந்து ஆந்திராவுக்கு வந்து புதிய தலைநகரை கட்டமைக்கிறதுக்காக நாங்கள் 15,000 கோடி கொடுத்துருக்கோம், நீங்க வேணா தமிழ்நாட்டை மூணா பிரிங்க, 45,000 கோடி தரோம், அதுல என்ன நான் சொன்னதுல என்ன தப்பு இருக்குன்னு திரும்ப.
அதாவது மதத்தால ஜாதியால பிரிக்கிறாங்க, மதத்தால பாஜக பிரிக்குது. இப்ப தமிழ்நாட்டையும் மூணா பிரிக்கணுங்கிறதுக்காண்டி அவரு பாஜகவுடைய ஒரு நிர்வாகி சொல்லியிருக்கிறாரு. இது அவங்களுடைய பிரிவினை அரசியல். அவர் மேல தப்பு கிடையாது. அவர் சேர்ந்த கட்சி அப்படி நல்லாதான் இருந்தாரு. அண்ணன் KP Ramalingam வந்து நல்ல ஒரு அரசியல்வாதி, நான் மதிக்கின்ற அரசியல்வாதி, எங்க தலைவர் வைகோட நல்ல நட்பு கொண்டவர். ஆனால் அவர் சேர்ந்த இடம் அப்படி. பாஜக கிட்ட சேர்ந்தீங்கன்னா அவங்க மத அரசியல் செய்யறவங்க, பிரிவினை அரசியல் செய்யறவங்க, அவர் அப்படிதான் பேசுவார். மிகவும் கண்டிக்கத்தக்க விஷயம் அது.